ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் இணை சட்டம் அதிகாரம் எட்டு இறைவசனம் மூன்று. அவர் உங்களை எளியவராக்கினார், உங்களுக்கு பசியை தந்தார். ஆனால் மனிதர் அப்பத்தினால் மட்டுமன்று, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கின்றார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுமாறு நீங்களும் உங்கள் மூதாதையரும் அறிந்திராத மன்னாவினால் உங்களை உண்பித்தார். ஜெபம். பாலைவனத்தில் எங்கள் முன்னோர்களை வழிநடத்தின அன்பு தெய்வமே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். இன்றைய இறை வசனம் இந்த ஜெப வேளையில் பங்கு பெறும் ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் தொடுவதாக. ஓ மனித மனமே, நீ அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கின்றாய் என்பதை மறவாதே. என்றும் இறை வார்த்தையை தியானித்து வாழ்வில் வளமடைவாயாக. ஆமேன்.